அன்பு சொந்தங்களான தனுஷ் ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களோ இல்லையோ, ஆனால் உங்களால் மற்றவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாவே சொந்தக்காரருக்கும் சரி, கூட பிறந்தவங்களுக்கும் சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி ஒரு தெம்பு தான். உங்களால் உதவியே செய்ய முடியலனா கூட பரவாயில்ல, நீங்கள் பக்கத்தில் இருந்தால் கூட போதும்னு நினைப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருந்தாவே அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான். உயர்ந்த எண்ணம் கொண்டவங்க, உயர்ந்த உள்ளம் கொண்டவங்க, உயர்வான வாழ்க்கையை வாழ இப்போ வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கவங்க, எப்பவுமே தனக்குன்னு யோசிக்காதவங்க, தன்னலமற்றவங்க. உங்களை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. இப்போ தலைப்பை பார்த்திருப்பீங்க, மாபெரும் ராஜயோகத்தை பெறும் தனுஷ் ராசி. மார்ச் எட்டுக்கு பிறகு இது நடந்தே தீருங்க. நூறு சதவீதம் உண்மையான கணிப்பு. தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் முழுக்கவே அதீத கஷ்டம்தான் அனுபவிச்சிருப்பீங்க. ஏதோ உங்களுடைய வில் பவர்னால தான் எதையும் பார்த்துக்க முடியுங்கிற அந்த தைரியத்தினால தான் இந்த நாள் வரைக்கும் அப்படி கடந்து வந்துட்டு இருக்கீங்க. உடல் அளவிலையும் சரி, மனதளவிலையும் சரி நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனால் உங்களால் ஒருத்தரும் கஷ்டப்பட்டது இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட கஷ்டத்தை போக்கி தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. முடியாத பட்சத்திலும் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு சில கிரக நிலையோட அமைப்பு அப்படிங்கிறது மார்ச் எட்டுக்கு பிறகு சாதகமான அமைப்புல உட்காருது. பொதுவாகவே நாங்கள் ஜாதகத்தில் ஒருத்தருடைய வாழ்க்கை நிலை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு வந்தாங்கனாவே அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் சனி பகவானும் ராகு கேதுவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யார் கூட சேர்க்கையில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நவ கிரகங்கள்ல இவங்க மூணு பேரையும் பார்த்தா நமக்கு பயம். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் யார் என்னங்கிறது நமக்கு தெரியும். நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது. ஆனா இந்த ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். நாங்க வந்து இந்த ஜாதகத்துல என்ன சொல்வோம் அப்படின்னாக்க அசுப கிரகங்கள்னு சொல்லி அடையாளப்படுத்துவோம். எப்படி வந்து குரு பகவான முழு சுப கிரகம் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கான தனியான குணம் கிடையாதுங்க. எந்த இடத்துல இருக்காங்களோ அதுக்கான குணத்தை வந்து எடுத்துப்பாங்க. மேக்சிமம் கெட்டதை பண்ணுறதுக்கு மட்டும் இவங்களுக்கு ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. ஆனால் இவங்களே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தனுஷ் ராசிக்கு வேணா சாமி, நான் உனக்கு பண்ணதெல்லாம் தப்பு தான், உனக்கு இனிமேல் நல்லது பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் சனி பகவானை பற்றி பார்க்கணும்னாக்க தனி வீடியோ பதிவு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ராகுவும் கேதுவும் இவங்க வந்துட்டு உங்களுக்கு மாறி மாறி நல்லது பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன ஏது, இவங்களால தொடர்ந்து இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நல்லது நடக்குமா இல்லை இவங்க கொடுக்கக்கூடிய நல்லதை நீங்கள் எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அதையும் தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு ப்ளஸ் பரிகாரத்தோடு பார்க்கலாங்க.
தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் கடவுள் மீது அதீத நம்பிக்கை இருக்கு. என்னதான் கடவுளாவே இருந்தாலும் கடவுள்கிட்ட கேட்கறது வாய்ப்பை மட்டும்தாங்க. உழைக்கிறதுக்கு நான் ரெடி, எனக்கு வாய்ப்பு கொடுன்னு தான் எதிர்பார்ப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தனுஷ் ராசிக்கு பொருந்தி போகுது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி நேர் வழியில செல்லக்கூடிய குணம். குறிப்பா இவங்க பணத்துக்கும் பட்டத்துக்கும் பதவிக்கெல்லாம் பணியவே மாட்டாங்க. இவங்களை வந்து அன்பால மட்டும்தான் பணிய வைக்க முடியும். அதே நேரத்தில் யாராவது ஒருத்தவங்க இவங்களை ரொம்ப ஏளனமாக எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க, எடுத்தெறிந்து நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா கூட அவங்க வந்து கோவப்பட மாட்டாங்க, யதார்த்தமாக இருப்பாங்க. இன்னைக்கு நீ பேசிட்டு ஆனால் பின்னாடி ஒரு நாள் யோசிப்ப, ஏன்டா இவங்களை பேசணும் அப்படின்னு மனசளவில் நினச்சிக்கிட்டு அப்படி நகர்ந்து போகக்கூடியவங்க. மனசாட்சிப்படி நடக்கணும்னு நினைப்பாங்க. பெற்ற தாயையும் இவங்க பிறந்த மண்ணையும் முழுமையாக நேசிக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் இந்த வருடம் முழுக்க கொடுக்கக்கூடிய பலன்களை வரிசையாக பார்க்கலாம். முதலாவதா ராகு பகவான் இதுவரைக்கும் உங்களை வந்து கொஞ்ச நஞ்சமா பாடுபடுத்தலைங்க. இழப்பை கொடுத்து, ஏமாற்ற கொடுத்து, விருத்தியை கொடுத்து, நாலாபுறமும் வாட்டி வதைத்து அந்த ராகு பகவான் எப்பா தம்பி தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்ப எல்லாமே நல்லது பண்ண போறாருங்க. முதல்ல போடுற கையெழுத்துங்கிற மாதிரி முதல்ல உங்களுக்கு அவர் நல்லது பண்றது என்ன தெரியுமா? மனசுக்கு நிம்மதியை கொடுக்கிறார். பாதியிலேயே நின்று போன வேலை எல்லாமே நீ பக்குவமா நீங்க பேசி முடிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை தராரு. நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்கிட்டே சுமூகமான உறவை ஏற்படுத்துறார். வீட்டில் அமைதி திரும்பும். கணவன் மனைவிக்கிட்டே இருந்து வந்த மன கசப்புங்கிறது நீங்க போகுதுங்க. வங்கி கடன் தீரும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த சிக்கல்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். பிரிந்திருந்த சகோதரர் கூட இப்போ ஒன்று சேருவாங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தாயாருடைய மருத்துவ செலவுகள் குறையும். இரத்த அழுத்தம், நரம்பு கோளாறு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு இருந்த வீண் அலைச்சல், கருத்து வேறுபாடு இது எல்லாமே நீங்க போகுது. நீங்க வசிக்கக்கூடிய வீட்டை திரும்பவும் வந்து புதுசு மாதிரி ஆல்ட்ரு பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு வந்து புதுசாக வீடு கட்டி குடி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலர் டவுன் வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமா வில்லேஜ் லைஃப்ல வந்துட்டு வாழணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த ஆசைகள் நிறைவேறும். மேலும் உங்களுடைய சாத்தியமான பேச்சுக்கள்னால பல காரியங்களை இப்போ சாதிக்க போறீங்க. உங்களுடைய அனுபவ அறிவு அப்படிங்கிறது கூடுதுங்க. ஷேர் மூலம் பணம் வரும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதிரடி செயல்பாடுகளை இப்போ வந்து மேற்கொள்வீங்க. வெளி வட்டாரத்துடைய தொடர்பு அதிகரிக்குது. தைரியமாக புதிய முதலீடுகள் செய்வீங்க. அந்த முதலீடு காரணமாக லாபம் பல மடங்காக உயரும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு ஏதாவது அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு இடமாற்றம் இருக்குங்க. அதாவது வசதியான வீட்டுக்கு குடி போவீங்க. முடிக்க முடியாத காரியம் கூட இப்போ சாதாரணமாக முடிப்பீங்க.
செல்வாக்கு கூடும், வேலை சுமை குறையும், பெரிய பதவிகளுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. திருமணமான தம்பதிகளுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், பெரிய முதலீடுகளால் போட்டிகள் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய ராஜ தந்திரத்தினால லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. வாடிக்கையாளர்கள்கிட்ட கனிவாக பேசி பழைய பாக்கிகளை வசூல் செஞ்சிருவீங்க. உணவு, சிமெண்ட், புரோக்கரேஜ், மருந்து இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டு தொழில் லாபத்தை கொடுக்குங்க. அடுத்து இந்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் பெருகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குறிப்பாக கணினி துறையில் இருக்கவங்களுக்கு அதிக சம்பளத்தோடு அயல்நாடு வேலை கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு உங்களை பற்றின வதந்திகள் மறையும். பெரிய நிறுவனங்களில் வந்து புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. ஸோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நன்மைகளை கொடுக்க போறார். அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் பண்ணதை விட நான் ஒருபடி மேலதான்ப்பா உங்களுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேது பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதுங்க அப்படின்னு பார்த்துட்டோங்க. பணப்புழக்கத்தையும் பெரிய மனிதர்களுடைய நட்பையும் கொடுக்கிறார். குறிப்பாக எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரி திறம்பட செய்து முடிப்பீங்க. அந்த மனபலம் கூடும். பிரச்சனையுடைய ஆணி வேரை கண்டறிந்து அந்த பிரச்சனையை வந்து சுத்தமாக களைஞ்சிருவீங்க. குடும்பத்தில் நீங்கள் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீங்க. பிள்ளைகளுடைய வருங்காலத்தை மனசுல கொண்டு சேமிக்க தொடங்குவீங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். மூத்த சகோதரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலக போகுது. கூட பிறந்தவங்களுடைய திருமணத்தை முன்னின்று நடத்துவீங்க. இப்போ வந்து யார் உங்களுக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருவீங்க. உங்களை ஏளனமாகவும் இழிவாகவும் திட்டியவர்கள் கூட இனி உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயருதுங்க. குறிப்பாக வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி உங்களுடைய வசதிகள் பெருகுங்க. அடுத்ததாக திடீர் பணவரவு, சொத்து பிரச்சனை தீருது, அரசால ஆதாயம் உண்டு. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த சமூகத்தில் உயரப்போகுது. பழைய கடனை தீர்க்க புதிய உதவிகள் கிடைக்கும். கமிஷன், ஃபைனான்ஸ் இந்த மாதிரியான பல வகைகளில் உங்களுக்கு பணம் வந்து சேருங்க. அதாவது குறிப்பாக சொல்லணுன்னாக்கா கேதுவால் இனி உங்களுக்கு அலைச்சல்கள் அப்படின்னு ஒன்று சுத்தமாக இருக்காது. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் இந்த கேது பகவான் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். குடும்ப விவகாரத்தை யார்கிட்டையும் பகிரக்கூடாதுங்க. அதே மாதிரி யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்கக்கூடாது. அதே மாதிரி யாரையும் நீங்கள் விமர்சிக்கவும் கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை யாருக்கும் இரவல் தரக்கூடாது, ஓகேங்களா? மற்றபடி உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்ந்து முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஆரோக்கியம் மேம்படும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நினச்சது எல்லாமே நடக்கும். மேலும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு ரொம்ப போராடி பார்த்தும் கைக்கு வராத பணம் திரும்பவும் கைக்கு வரும். பழைய கடனை வந்துட்டு வசூல் செஞ்சிருவீங்க. திருமணம் கை கூடுது, புதுமனை புகுவீங்க.
வங்கி கடன் தீருது. சிலருக்கு புதிய தொழில் அமையும். தந்தைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த மனக்கசப்புகள் நீங்குது. உங்களுடைய மூதாதையருடைய சொத்து உங்க கைக்கு வந்து சேரும். பாக பிரிவினை அப்படிங்கிறது சுமூகமா இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் யோகமான அமைப்பு இருக்கு. புகுந்த வீட்டு உறவுக்காரர்கள் மத்தியிலும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருது. இதுல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்கும். அரசு வழியில உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. திருமணமான பெண்களுக்கு கணவர் வகையில் அன்பும் ஆதரவும் பெருகுது. குறிப்பாக பெண்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் இல்லாமல் உழைச்சிருப்பீங்க, அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். என்னதான் வந்து நேரம் காலம் சரியா இருந்தாலும் சரி, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்கள் மூத்த அதிகாரி கிட்ட அவங்க சொல்லக்கூடிய வேலையை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக உழைக்க வேணாம். இதை மட்டும் பண்ணிட்டா போதும், எதிர்பார்த்த பதவிகள் உங்களை தேடி வரும். சக ஊழியர்கள்கிட்ட பழகிறப்ப ரொம்ப எச்சரிக்கையாக பழகுங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த ராகுவும் கேதுவும் உங்களை வந்து தோல்வி பயத்திலிருந்து விடுவிக்கிறாங்க, தைரியமாக செயல்பட வைக்கிறாங்க, வெற்றி கனியை பறிக்க வைக்கிறாங்க. இவர்களால் இனி உங்களுக்கு தொல்லை இல்லைங்க. இவர்களால் இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வழிபாட்டுடன் சேர்த்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சவுந்தர நாயகி சமேத ஸ்ரீ நாகநாதரை வணங்குவதனாலையும் இது வழிபாடு. அடுத்ததாக புற்றுநோயாளிகளுக்கு உதவி செய்வதனாலையும் செல்வம் சேரும். இப்போ இருக்கக்கூடிய எல்லா நன்மை பலன்களையும் தொடர்ந்து இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்ம பொது பலன்களை பார்த்துருக்கோம். இப்போ இதுலேயே தனுஷ் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம் முயற்சியே வெற்றியாக மாறுது. உங்களுக்கு இந்த ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள்னு பார்த்தோம்னா நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது. உங்களை கெடுக்கணும்னு நினைச்சவங்க கூட இனி வந்து மறைஞ்சிருவாங்க, அழிஞ்சிருவாங்க. தைரியம் அதிகரிக்குது. தொழில் வியாபாரத்துல லாபம் அமையுது. குடும்பத்துல மகிழ்ச்சி, சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து செஞ்சு முடிச்சிருவீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி பல விதங்களில் லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற வருமானம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் மறையுது. எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செயல்படுவீங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செல்வாக்கு உயர்ந்து சங்கடங்கள் விலகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால சங்கடங்களிலிருந்து விடுபடுவீங்க. சிலருக்கு திருமணம் நடக்கும். திருமணம் வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை அமையும். தொழில் ஸ்தானங்களுக்கு சுய தொழில் செய்கிறவங்களுக்கு நிலை உயருது. அலுவலக பணியில உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது. வருமானம் அதிகரிக்குது. பொன் பொருள் சேரும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வி நிலையிலிருந்த அந்த மந்தத்தன்மை நீங்குது. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க.
டீச்சர்ஸ் உடைய அறிவுரைகளை நீங்கள் ஏற்று நடப்பதனால தேர்வுகளை நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. வெளிநாட்டில் கல்வி கற்கக்கூடிய உங்களுடைய கனவுகள் கூட இப்போ நிறைவேறுங்க. அடுத்து உடல்நிலை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை பாதிப்புகள் விலகுது, ஆரோக்கியம் மேம்படுது. குறிப்பாக மருத்துவ சிகிச்சையினால உடலில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையுது. குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். மகிழ்ச்சியான சூழ்நிலை காரணமாக அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நிறைவேறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகள் பெருகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களது எண்ணங்கள் பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். உடல்நிலை சீராகுது. துணிச்சலோடு செயல்பட்டு லாபம் அடையக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராகுவும் கேதுவையும் வழிபடுவதோடு சனிக்கிழமைகள்ல நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இப்ப வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். தொடர்ந்து நன்மைகளே நடக்குங்க. அடுத்து பூராட நட்சத்திரம் வெற்றி கனியை பறிக்கக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வரைக்குமே நல்லது ஒன்றும் நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. நீங்கள் நினச்சதை அடையக்கூடிய காலகட்டம். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். மற்றவர்களால் நீங்கள் நேசிக்கப்படுவீங்க. வருமானம் அதிகரிக்கும். அந்தஸ்து உயரும். எல்லா விதங்களையும் நன்மை உண்டாகுது. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழில முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய தனிப்பட்ட திறமைகள் பிரச்சனைகளை சமாளித்து முன்னேறுவீங்க. முயற்சிகள் வெற்றியாக மாறுது. தொழிலில் லாபம் அதிகரிக்குது. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில முன்னேற்றம் உண்டாகுது. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குது. அரசு பணியாளர்களுக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் தொழில் ரீதியாகவும் சரி பணியாளர்களாக இருந்தாலும் சரி நல்லதே நடக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த ஆசைகள் நிறைவேறும். குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துக்காக கவனம் செலுத்துவீங்க. வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை அமையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சொத்துக்கள் இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் பெண்களுக்கு யோகமான காலகட்டம். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் ஏனோ தானோன்னு படிச்சுட்டு இருந்த நீங்க இனி படிப்புல ஆர்வமா இருக்க போறீங்க. டீச்சர்ஸுடைய அறிவுரை ஏற்று படிப்புல கவனம் செலுத்துவதனால தேர்வுல எதிர்பார்த்தை விட அதிகமான மதிப்பெண்களை பெற முடியும். வெளிநாடு வெளிமாநிலங்களில் நீங்க விரும்பிய படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில ஆரோக்கியம் மேம்படுது. மறைமுக நோய்கள் கூட இப்போ மறையுதுங்க. ஆரோக்கியம் சீராகுது. நீண்ட நாளாக நோய்க்காக சிகிச்சை எடுத்தவங்க எல்லாருமே அந்த மருத்துவ சிகிச்சையிலேருந்து வெளியே வர போறீங்க. பரம்பரை நோயாகவே இருந்தாலும் சரி இயற்கை வைத்தியத்துக்கு கட்டுப்படுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். பிள்ளைகள் மேற்படிப்பு, புதுசாக வேலை, இந்த மாதிரியான விஷயங்களை அதீத ஆர்வம் உண்டாகும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வீட்டில் திருமணம் நடக்கும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகுது. புதுசாக சொத்து வாங்குவீங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் இந்த ராகுவும் கேதுவும் இந்த கேது பகவான் கொடுக்கும் நன்மைகள் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கணும்னா தொடர்ந்து விநாயகர் பெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததாக உத்திராட நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் கொடுக்கக்கூடிய பொது பலன்கள் பார்த்தோம்னா நன்மைகள் மட்டுமே தரப்போறாங்க. முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாங்க. பொருளாதார நெருக்கடிகள் நீங்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்குது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த சங்கடங்கள் விலகுது. வரவு அதிகரிக்குது. சிறிய முயற்சி கூடிய பெரிய அளவுல பலன் கிடைக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. விற்பனையில் இருந்த தடைகள் விலகுது. போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. எலக்ட்ரானிக்ஸ், ஃபேக்டரி, ஆட்டோமொபைல், ஸ்டேஷ்னரி, பதிப்பகம், பத்திரிகை, சினிமா, தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி தொழில்களில் முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை உயருதுங்க. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். தனியார் நிறுவனங்களை வேலை பார்க்கிறவங்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கும். அதன் காரணமாக முதலாளிகிட்ட பாராட்டுகளும் உள்ளாகுவீங்க. ஊதியம் உயரும். நெருக்கடிகள் விலகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுது. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குழந்தை பாக்கியத்தாக ஏங்கியவர்களுக்கு உங்களோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்களோடு நல்ல வேலை அமையும். குடும்பத்தில் செல்வாக்கு உயருது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய அறிவுரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். படிப்பில் முழு கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. குறிப்பாக கல்வியை பொறுத்த வரைக்கும் பயிற்சி, முயற்சி இதனால் எதிர்பார்த்த மதிப்பெண்களை அடைய முடியும். உங்களுடைய மேற்கல்வி கனவுகளும் இப்போ நனவாகுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உடலில் இருந்த சங்கடங்களுக்கு ஒரு முடிவு வரும். ஆரோக்கியம் மேம்படுது. பரம்பரை நோயாகவே இருந்தாலும் சரி வைத்தியத்திற்கு கட்டுப்படும். வண்டி வாகனத்தில் போகிறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி தோன்றுது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலர் புது வீட்டில் குடியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபாடு செய்வதோடு நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் செந்நிற ஆடை சாற்றி வணங்கி வழிபாடு செய்து வர சங்கடங்கள் எல்லாமே நீங்கும். தொடர்ந்து நன்மைகள் நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, தனுஷு ராசிக்கு ஈடு இணை இல்லாத அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்குறாங்க. கரெக்டாக வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வசந்த கால வாழ்க்கைக்கு ராகுவும் கேதுவும் பொறுப்பேற்கிறாங்க. வாழ்த்துக்கள்.